கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் முடிய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட நான் சொல்லி பதினோரு நாள் ஆச்சு. ஸோ பதினோரு நாளுக்கு அப்புறமா திரும்பவும் வேட்டையன் படத்தை பற்றி தான் ஒரு சில விஷயத்தை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தது என்ன, வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் முடிய போகுது, வேட்டையன் படத்தோட கதை இப்படி தான் இருக்கும், வேட்டையன் படத்தோட வில்லன் இவர் தான் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். கூடவே வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ வேணாலும் என்னைக்கு வேணாலும் rajini சார் முடிப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இந்த படத்தோட ஷூட்டிங்கை இவர் முடிப்பார் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் எதிர்பார்த்தது மே எண்டில் இவரோட போர்ஷனை கம்ப்ளீட்டாக முடிப்பாருன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் இவ்வளோ சீக்கிரமாக இவரோட போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஸோ அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் இவ்வளோ சீக்கிரமாக இவரோட போர்ஷனை இந்த படத்தில் முடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லைங்க. இந்த கூலி படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா ஜூன் இறுதியில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஜூன் இறுதியில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுனால இந்த படத்துக்குன்னு தனியாக வந்து ஒர்க் ஷாப் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஒர்க் ஷாப் படி இந்த படத்தில் நடிக்க போகிற அனைத்து நடிகர்களும் கலந்துக்க போகிறாங்க, இன்க்ளூடிங் rajini சார் உள்பட. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க இவரோட கெரியர்லேயே இது வரைக்கும் வெளியில் வராத ஒரு கதை. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் சாரை நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குல்ல, எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஸோ நம்மள மாதிரி தான் rajini சாருக்கும் இந்த கூலி படத்து மேலே அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்குன்னு தனியாக வந்து ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ இதுக்குன்னு வந்து டைம் தேவைப்படுது. இந்த டைமை வந்து நாம் யார்கிட்ட கேட்க முடியும்? rajini சார் வந்து ஞானவேல்கிட்ட தான் கேட்க முடியும். ஸோ ஞானவேல் ராஜாட்ட வந்து வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கை சீக்கிரம் முடிங்க அப்படின்னு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ rajini சார் வந்து கட் அண்ட் ரைட்டாக சொன்னதுனால ஞானவேல் ராஜா என்ன பண்ணிட்டாரு, இவரோட போர்ஷனை மட்டும் கம்ப்ளீட்டாக இப்போ முடிச்சிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை வந்து அஃபிஷியலாக வந்து லைக்கா ப்ரொடக்ஷனே வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை இவங்க சொன்னதுலேருந்து தெளிவாகவே புரியுது, இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் முடியல, rajini சார் போர்ஷன் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு. ஸோ இந்த கூலி படமும் சரி, இந்த வேட்டையன் படமும் சரி, rajini சாரோட கெரியரில் அடுத்த லெவலில் இருக்க போகுது. பட் இந்த வேட்டையன் படம் தான் சர்ப்ரைஸை சுமந்து நிற்கிற ஒரு படம். ஏன்னா ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இந்த படத்தில் இருக்குது. ஸோ ஹியூமருக்கு பஞ்சம் இருக்காது, ஆக்ஷனுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ யதார்த்தமான ஒரு கேரக்டரில் rajini சார் வரப்போகிறாங்க. ஸோ ஞானவேல் ராஜாவோட அடுத்த ஜெய்பீமா இந்த படம் இருக்க போகிறதில்ல, அதை விட பெருசாக இருக்க போகுது. ஸோ ஷூட்டிங் ஒரு சைடு வந்து முடிஞ்சாலும் அதாவது rajini சார் போர்ஷனை வந்து ஞானவேல் ராஜா ஒரு சைடு வந்து முடித்தாலும் Anirudh பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லைவ் கான்செப்டில் வந்து இருக்கார், வேர்ல்ட் ட்ரிப் வந்து போயிருக்காப்புல. ஸோ கிடைச்ச தகவல் படி Anirudh அவர்கள் வேர்ல்ட் ட்ரிப்பை வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் முடிக்க போகிறதா தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த தகவல் படி அடுத்ததாக வந்து Anirudh அவர்கள் வேட்டையனில் தான் கவனம் செலுத்த போகிறாரு. ஸோ வேட்டையன் படத்தோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரு இப்போ இவர் வந்து கவனம் செலுத்த போகிறதில்ல. ஏன்னா படத்தோட ஷூட்டிங் இன்னும் முடியல. ஆனால் பாடல்கள் வந்து இவர் கம்போஸ் பண்ண போகிறாரு. ஸோ வேட்டையன் படத்துக்கு எக்ஸ்க்ளூசிவான பல பாடல்கள் வந்து இவர் வந்து கம்போஸ் பண்ண போகிறாரு. ரொம்ப முக்கியமானது rajini சார் படம்னாவே என்ட்ரோ சாங் தான். இந்த என்ட்ரோ சாங் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்தோட எதிர்பார்ப்பு. பட் இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது அப்படின்னு Anirudh சைட்லேருந்து சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ உண்மையிலே இந்த படம் வந்து ராணாவுக்கும் சரி, பகத் பாசிலுக்கும் சரி, மஞ்சுமார் வாரியாருக்கும் சரி, இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ரித்திகாசனுக்கும் சரி, உண்மையிலே செம்ம செம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு படமாக இருக்க போகுது. ஸோ இது மட்டும் இல்லை, அமிதாப் பச்சன் கேரக்டரு இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவர் இந்த படத்தில் இருக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இவரோட போர்ஷன் வந்து ஜஸ்ட் வந்துட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தோட கதையை அமிதாப் பச்சன் கேட்டதுலேருந்து இந்த படத்தோட கேரக்டரை, அதாவது இவர் சம்மந்தமான கேரக்டரை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அமிதாப் அவர்கள் வந்து ரஜினிகிட்ட வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி இருக்குது. ஸோ அதன்படி இந்த படத்தில் அமிதாப் கேரக்டரு செகண்ட் ஹாஃப்லேருந்து ரொம்ப லென்த்தியான ஒரு கேரக்டராக வரப்போகுது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக rajini சார் ஹோல்ட் பண்ணுவார், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக rajini சாரும் அமிதாப் பச்சனும் ஹோல்ட் பண்ணுவாங்க. ஸோ ராணா தான் இந்த படத்தோட வில்லன். ஸோ பகத் பாசில் இந்த படத்தில் வந்து காமெடி ரோலில் வராப்புல. ஸோ உண்மையிலே இந்த ரோல் பகத் பாசிலுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு வந்து பகத் பாசிலே ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு புரிஞ்ச வரைக்கும் இந்த வேட்டையன் படம் நாம் எதிர்பார்த்ததை விட தரமான ஒரு சம்பவத்தை தான் கொடுக்க போகுது. ஸோ rajini சாரை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இந்த படத்தோட கதை அந்த மாதிரி சைபர் கிரைம் சம்மந்தமான ஒரு கதை. ஸோ இந்த கதையில் rajini சாரோட அந்த ஆக்டிங் எப்படி இருக்க போகுது, மெர்சலாக இருக்க போகுது. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இந்த படம் வந்து rajini சார் கெரியரில் வந்து ஹை லெவல் பட்ஜெட் உள்ள ஒரு படமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த படத்தோட பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருக்குது. பட் இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து rajini சார் கெரியரில் இது வரைக்கும் எந்த ஒரு படமும் பண்ணாத ஒரு கலெக்ஷனை இந்த படம் கண்டிப்பாக படி பண்ணும். என்னோட கணிப்புப்படி ஜெயிலர் படம் எப்படி வந்து எழுநூற்றம்பது கோடி அசால்ட்டாக வந்து கிராஸ் பண்ணிச்சோ, அஃபிஷியலாக வந்து அறநூற்றம்பது கோடி. ஸோ அன்அஃபிஷியலாக எப்படி எழுநூற்றம்பது கோடி கிராஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி தான் இது அஃபிஷியலாக வந்து எழுநூற்றம்பது கோடி அசால்ட்டாக கிராஸ் பண்ணும். அன்அஃபிஷியலாக வந்து தொள்ளாயிரத்துக்கிட்ட வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இந்த படத்தில் விஷயம் இருக்குது. ஸோ உண்மையிலே நிறையா பேர் வந்து நினைக்கிறது என்னென்னா, கண்டென்ட் வீக்காக இருந்துச்சுன்னா எடுபடாத அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பட் கண்டென்ட் வீக்காக இருக்கோ இல்லையோ, கதை இருக்கோ இல்லையோ, ஸ்க்ரீன் ப்ளே தரமாக இருந்தால் போதும், rajini சாரோட பர்ஃபார்மன்ஸை செம்மையாக கொண்டு வந்தால் போதும், ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோரு வெறித்தனமாக இருந்தால் போதும், படத்தோட வெற்றியை யாருமே தடுக்க முடியாது. ஸோ அக்டோபர் மாதம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே படத்தோட ஈவெண்ட், அதாவது ஆடியோ லான்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ படத்தோட ட்ரெய்லர் கட் எப்போ என்ன அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் யாராலையுமே வந்து கணிக்க முடியல. காரணம், படத்தோட ஷூட்டிங் இன்னும் முடியல. இன்னும் சரியாக ரெண்டு மூணு வாரத்தில் வேட்டையன் படத்தோட கம்ப்ளீட் ஷூட்டிங் முடியும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் தான் லைக்கா ப்ரொடக்ஷனோட அடுத்தடுத்த படத்தோட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் Lyca Production கவனம் செலுத்திட்டு இருக்குது வேட்டையனில் மட்டும்தான். ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு. எல்லா பிரச்சனையும் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.